நாற்பத்தி ரெண்டாயிரமா அந்த மாடு.
நண்பர்களுக்கு வணக்கம். வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே தோன்றது வந்து பார்த்திங்கன்னா, புதுசாக ஒரு மாட்டு பண்ணை வச்சுருவோம், ஊருக்கு போவோம், ஒரு நாலஞ்சு மாடை வாங்குவோம், மாட்டு பண்ணை வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி தான் நினப்பு வரும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து வெளிநாட்டு வாழ்க்கை வந்து வெறுத்து போய் இருப்பாங்க. அந்த மாதிரியான நண்பர்களுக்கு வந்து இந்த ஒரு வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து santipuram Sunday. நம்ம தமிழ்நாட்டோட பார்டரில் தான் இது இருக்குது. ஆந்திர பிரதேசில் இருக்குது இந்த சந்தை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எப்பு நாட்டு மாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடு, இந்த மூணு வகையான மாடுகள் வந்து அதிகமாக காணப்படுது நண்பர்களே. புதுசாக பண்ண வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். வாங்கிட்டு போய் நம்ம வந்து பால் பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே எவ்வளோ கம்மி ரேட்டுக்கு கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் நாலு மணிக்கே வந்துடணும் நண்பர்களே இந்த இடத்துக்கு. ஏன்னா நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரை தான் இந்த சந்தை இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சைஸில் எத்தனை லிட்டர் பால் கறக்கிற மாடு வேணுன்றது முதற்கொண்டு நம்ம கறந்தே பார்த்து எடுத்துகிட்டு வரலாம்னு பார்த்துக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல மாடை கொண்டு வந்து வந்து வச்சுருக்காங்க. இந்த கோடு போட்ட சட்டை ஐயா கொடுக்குற மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் சொன்னார். ஆனால் அந்த வியாபாரி வந்து கேட்டிருக்கிறது வந்து பதினேழாயிரத்துக்கு தான் அதை கேட்டார். மாடு நாலு காம்பையும் பிடிச்சி கறந்து பார்த்தாரு, பால் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. நாலு காம்புலையும் பால் வரணும். அந்த அளவுக்கு வந்தால் மட்டுமே நடக்க வச்சு இதுக்கு வந்து தீவனம் கொடுத்து தண்ணி குடிக்குதான்னு எல்லாத்தையும் செக் பண்ணதுக்கப்புறமா தான் வியாபாரிங்க வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐயா கோபமும் ஆகிட்டாரு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நான் இருபத்தி ஏழாயிரம் சொன்னேன், நீ பதினேழாயிரத்துக்கு கேட்குறியே நியாயமா அப்படின்னா பார்த்துக்கோங்க நண்பர்களே, எந்த அளவுக்கு சீப்பான ரேட்டில் இங்கே மாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ரேட்டு இந்த ஐயா கிட்ட நம்ம பேசுனதுக்கு ஐயா நமக்கு வந்து என்ன சொன்னாருன்னா, நம்ம வந்து கம்மியான ரேட்டுக்கு கூட கொடுத்துடலாம்பா, ஆனால் இந்த அளவுக்கு கம்மின்னா கொடுக்க முடியாது, ஒரு இருபதாயிரம்னா கூட நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னார். இந்த அம்மா பிடிச்சிட்டு வந்துருக்குது பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்ஸ் ஒரு டைமுக்கு வந்து பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும் அப்படின்னு வந்து இந்த அம்மா சொன்னாங்க. இப்போ சேங்கன்று குட்டி போட்டிருக்கு, குட்டியும் பாருங்க இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் தான் ஆகும் அப்படின்னு வந்து இந்த அம்மா சொன்னாங்க. மடியோட பால் கறக்காமல் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல இந்த சந்தையில் ஒரு ஹைலைட்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மடியை பார்த்து தான் வந்து வியாபாரிகளும் வாங்குறாங்க. அதே வந்து நம்ம வளர்க்குறதுக்கு வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போகிறவங்கலாம் இந்த அளவுக்கெல்லாம் டெஸ்ட் பண்ண மாட்டாங்க, சொல்லிட்டா தெரிஞ்சவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் வியாபாரிங்க வந்து அந்த அளவுக்கு நம்புறதில்ல, எல்லாத்தையும் பார்த்து தான் வாங்கிட்டு போகிறதா வந்து சொன்னாங்க. நான் கை வச்சிருக்கிற இந்த கன்றுக்குட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் அப்படின்னு வந்து நமக்கு சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்து குட்டி தான் இருக்கும் இது. இதை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நமக்கு சொன்னார். என்னங்க ஐயா இந்த அளவுக்கு சொல்கிறீங்க ஒரு வருஷத்து குட்டி அப்படின்னு நம்ம கேட்டோம். அவர் வந்து இல்லைப்பா இந்த இதுதான் ரேட்டு அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் ஒரிஜினல் வியாபாரி நம்ம கிட்ட வந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, எப்பா நீ வீடியோ வேறு எடுக்கிறதுக்கு வந்திருக்க, நீ ஒரு பத்தாயிரத்துக்கு இந்த கன்றுக்குட்டியை பிடிச்சிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிற ரேட்டை விட ரெண்டாயிரம் ஒரே ஒரு பத்து நிமிஷத்துக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பேசணும் இருந்தோம்னா ஒரு எட்டாயிரத்துக்கே வந்து அந்த ம கன்றுக்குட்டியை கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டு போங்க, எட்டாயிரம் கொடுத்துட்டு பிடிச்சிட்டு போயிரு அப்படின்னு கூட அவர் லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொல்லியும் சொல்லிட்டாரு. நீங்கள் என்னங்க ஐயா பண்ணுறேன்னா, நான் வந்து கன்றுக்குட்டி பிஸ்னஸ் மட்டும்தான்ப்பா பண்ணுறேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். கன்றுக்குட்டினா எப்படிங்க ஐயா அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இருக்கிற அங்கே பொட்டை கன்றுக்குட்டியெல்லாம் வந்து நான் வாங்குவேன், வாங்கி அதை வந்து சேல் பண்ணுவேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். ஏங்க ஐயா அதுக்கு டிமாண்ட் அதிகம்னா, ஆமாப்பா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டியை தான் பார்க்குறாங்க கேட்குறாங்க அப்படின்னு வந்து சொன்னார். இந்த மாட்டோட பால் பாருங்கள், தன்னால் கீழே வந்து ஒழுகுது, கறந்து வருது பால்.
எவ்வளோ ரேட்டு போகுண்ணா இந்த மாடு?
இந்த ஐயா வந்து இந்த மாட்டோட விலையை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லியிருக்காரு. நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு இது விலை போகுமா ஒருத்தங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது ஒர்த்து தான். நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இது போகணும். இப்போ அதுக்கு மேலேயே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து விலை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க காலையில் வந்து பத்து லிட்டரு, சாயந்தரம் வந்து ஒரு ஏழு எட்டு லிட்டரு கறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து அவர் தான் சொன்னார். இந்த ஐயா பிடிச்சிட்டு இருக்கிற மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா கன்றோட சேர்த்து இருபத்தேழாயிரம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இவ்வளோ கம்மி ரேட்டுக்காங்கன்னா, ஆமாப்பா இது வந்து மூணாவது கன்று போட்டிருக்கு, அதனால் வந்து எனக்கும் காசு தேவைப்படுறதுனால நான் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கேன், நம்ம வந்து மாட்டு பண்ணை தான் வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னார். இந்த மாட்டோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபா வந்து இந்த மாட்டோட விலையை வந்து சொல்லியிருக்காரு. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்துன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். இது வந்து ஹெச்எப் ரகத்தை சேர்ந்தது. இந்தோட விலையும் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டோம், நாற்பத்தி ரெண்டாயிரம் தான் நாற்பத்தி நாலாயிரம் அப்படின்னு வந்து அவர் மாற்றி மாற்றி சொன்னார். லாஸ்ட்டாக எவ்வளோ ரேட்டு கொடுப்பீங்க அப்படின்னு வந்து கேட்டோம். ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ பாருங்கள், தமிழ்நாட்டுக்கும் நம்ம இந்த ஆந்திர பிரதேசுக்கும் எவ்வளோ இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா த இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற வியாபாரிங்க தான் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறதாகவும் சொல்கிறாரு. இந்த மாடுகளெல்லாம் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஊரில் சேல் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் மக்கள் வந்து வியாபாரிங்க தான் இந்த இடத்துல இருக்காங்க. விவசாயிங்க வாங்கிட்டு போகிறவங்க வந்து தெரிஞ்சவங்களை பார்த்து அவங்க பண்ணைக்கு போயிட்டு வாங்கிட்டு போயிடுறதாகவும் சொல்கிறாங்க. இல்லை நம்ம வெளி ஸ்டேட்லேருந்து வரோம், தமிழ்நாட்டிலேருந்து வரோம்னாக்கா நமக்கு வந்து கொடுக்குறாங்க கம்மி ரேட்டுக்கு. இவர் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கிற இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரரூபா சொன்னார். ரொம்ப கொஞ்சம் டவுனாக இருக்குது, ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஆமாப்பா இது ஒரு நாலஞ்சு கன்று போட்டிருக்கு, அதனால தான் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து லாஸ்ட் ரேட்டு சொன்னேன், ஒரு இருபத்தஞ்சுக்குள்ளே வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்குன்னு சொன்னார். இங்கேயும் டவுலை போட்டு, அதாவது துணியை போட்டு மூடி தான் வந்து ரேட்டே பேசுகிறாங்க. ஐயா வந்து மூணு விரல பிடிச்சிருக்காரு, மாடு விற்கிறவர் வந்து அஞ்சு விரல பிடிச்சிருப்பாரு பிடிச்சாருப்பா, அதனால நான் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னார். பாருங்க, பக்கத்தில் ஒரு நண்பர் வந்தார், அவரு கட்டி துண்டை போட்டு விலையை பேசுகிறாங்க. ஏன் நேரில் பேச முடியாது அப்படின்னா, இல்லைப்பா மாட்டோட விலையை வந்து நாங்கள் இந்த மாதிரி பேசுகிறது வந்து கொஞ்சம் இந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னார். நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி எல்லாம் செய்கிறாங்க. இந்த மாட்டோட பால் பாருங்கள், கறக்கிற மாதிரியே வந்து கீழே ஊற்றுது. தண்ணியில் நம்ம பைப்பை திறந்து விட்டோம்னா தண்ணி எப்படி வந்து விழுமோ அந்த அளவுக்கு வந்து பால் அது பாட்டுக்கு வருது, கீழே சுரந்துட்டே இருக்குது பால். அந்த அளவுக்கு இவங்க வந்து ஸோ காட்டுற காட்டினா தான் வந்து வியாபாரிங்க வாங்குறதா வந்து சொல்கிறாங்க. பால் மடி ஏற்றுக்க, மடியில் வந்து பால் ஏற்றுக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட கேட்டோம். அதுக்கு வந்து அது இருக்குப்பா, ஆனால் நாங்கள் காலையில் நாலு மணிக்கே கொண்டு வந்துடுறோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு மணி வரையும் பார்ப்போம், இல்லைன்னா நாங்கள் பிடிச்சிட்டு போய் பாலை கறந்துருவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம், திரும்ப அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீட்டுக்கு குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு மாடனா வச்சுருக்காங்க எல்லா வீட்லேயும், மேக்ஸிமம் விவசாய குடும்பங்கள் எல்லாத்துலேயும். அதனால் வந்து ஒரு கம்மியான ரேட்டு கிடைக்குதுன்னு சொல்கிறாரு. இந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். இவர் அங்கேருந்து மாடை பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இவரோட மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு வந்தால் கூட இதை கொடுத்துடலாம்பா அப்படின்னு வந்து அவர் சொன்னார். எப்படின்னா இந்த இடத்துல இது இந்த மாட்டோட விலை ஐம்பதாயிரம் போகுமா அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டோம். இது பாரு பொட்டை கன்று, ஒரு வருஷம் வளர்க்கணும். ஒரு வருஷம் வளர்த்தா இதோட விலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு வருஷத்துல அப்படின்னு வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு வந்து குறைஞ்சது ஒரு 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 டைமுக்கு வந்து காலையில் பத்து லிட்டரும் சாயந்தரம் வந்து ஒரு ஆறு ஏழு லிட்டரு கறக்கிறதுக்கான வாய்ப்பு, பதினேழு லிட்டரு கறக்கும்பா. அந்த அளவுக்கு வந்து ஜெர்சி நம்ம ஹெச்எப் மாடு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். நீங்கள் எப்படின்னா இப்போ இதை சேல் பண்ணிவிட்டு வேறு வாங்கிட்டு போங்கன்னா, ஆமாப்பா இங்கேருந்து நம்ம இதை சேல் பண்ணுவோம், அடுத்தது வந்து வேறு மாடை வாங்குவோம், வாங்கிட்டு போய் நம்ம தமிழ்நாட்டில் சேல் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் அவர் வேலையும் செஞ்சுட்டு இருக்காராம். அவரும் ஒரு ஃப்ரெண்டும் ரெண்டு பேருமே வந்து மாட்டு வியாபாரம் தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து ஆந்திராவில் விற்கிறது, ஆந்திராவிலேருந்து வாங்கிட்டு போய் தமிழ்நாட்டில் விற்கிறது. உங்களுக்கு இந்த மாதிரி மாடு எதனா தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவரோட நம்பரை கான்டாக்டில் கொடுக்குறேன். நீங்களும் வந்து அவரை அணுகலாம். அவர் உங்களுக்கு வீடியோ முதல் கொண்டு ஃபோட்டோஸு வீடியோ எல்லாமே எடுத்து அனுப்புவார். அதோட ரேட்டும் முதல் கொண்டு சொல்கிறாராம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போய் கூட பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இல்லை நான் டேரெக்டாக சாந்திபுரம் சந்தைக்கே வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஷார்ப்பாக ஒரு நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே வந்து அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடணும். அப்போ தான் வந்து கரெக்டான மாடு வந்து நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கான டைமிங் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஏன்னா ஒம்பது மணிக்கு மேலே வந்து சந்தை கலைஞ்சிரும், மாட்டு சந்தை. அதுக்கப்புறம் நம்ம வாங்க முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். காலையில் நாலு மணிக்கு வந்துட்டோம்னா நம்ம கரெக்டாக பார்த்து நமக்கு தேவையான அளவுக்கு எந்த சைஸ்க்கு மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாம். இங்கே வந்து அதிகமாக இந்த சாந்திபுரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா க பொட்டை கன்று தான். அதாவது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கன்றுக்குட்டியை வந்து அதிகமாக விவசாயிங்க வளர்க்குறவங்க வந்து வாங்கிட்டு போகிறதா வந்து இந்த கன்றுக்குட்டி வியாபாரியும் சொன்னார். நம்ம நண்பரும் அதை தான் சொன்னார். இதை தான்ப்பா மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. காரணம் ஒரு எட்டுலேருந்து வாங்கிட்டு போய் ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒரு மா ஒரு வருஷம் வளர்த்தோம்னாவே நமக்கு வந்து நல்ல ரேட்டு போகும். செனைக்கு ஊசி போட்டு செனைக்கு வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆகுது அப்படின்ற சமயத்தில் கொண்டு வந்து நம்ம விற்றோம்னா குறைஞ்சபட்சம் பன்னெண்டாயிரத்துக்கு வாங்குற குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து இந்த சாந்திபுரத்தில் அதிகமாக ஹெச்எப் ரகமும் இந்த கிராஸும் தான் சேல் ஆகுது அப்படின்னு வந்து சொன்னார். நாட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது நமக்கு பார்க்கும்போது. இந்த நாட்டு மாட்டோட ஜோடி வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் சொன்னார் அந்த நண்பர். நல்லா இருக்குப்பா பாருங்கள், ஜோடி வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். இந்த ஐயா வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு தான் அந்த கன்றுகள்லாம் வாங்கியிருக்காராம் ஏற்றிட்டு போகிறதுக்கு சந்தைக்கு. கிருஷ்ணகிரியில் மட்றப்பள்ளி சந்தை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சந்தைக்கு தான் இவங்க வந்து ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் வச்சுருந்து அதுக்கப்புறம் சந்தைக்கு அங்கே வந்து கொண்டு போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வாங்கியிருக்கிற குட்டிங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளி ஸ்டேட்டுக்கு தான் வந்து போகிறதா சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து சேங்கன்று குட்டி. மேக்ஸிமம் அவர் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்கு தான் போகிறதா வந்து அவர் சொன்னார். இந்த கன்றுவோட குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் நமக்கு வந்து சொன்னார். இது வந்து ஹெச்எஃப் ரகம் தான். பக்கத்தில் இருக்கிறது வந்து பதினாறாயிரம் நமக்கு வந்து சொன்னார். அவங்க வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா என்னவோ வந்து இந்த இந்த மாட்டுக்கு இந்த கன்றுக்குட்டிக்கான விலையை வந்து ஐயா சொன்னார். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு போகிற மா மாடுங்க கன்று குட்டிங்க தான் அப்படின்னு வந்து சொன்னார். காலையில் நம்ம ஊர்லேருந்து வண்டி கொண்டு வந்துடுவோம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம இங்கேருந்து ஏற்றிட்டு போயிடுது. நம்ம ஊரில் வந்து விற்கிறது. நமக்கு தேவையான தெரிஞ்சவங்க யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். அதுக்காக தான் இந்த மாடெல்லாம் வந்து நாங்கள் இங்கே வந்து வாங்குறது. ஏன்னா இங்கே வந்து மேக்ஸிமம் கம்மி ரேட்டுக்கு கிடைக்கிது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு வியாபாரிகள் தான் இந்த இடத்துல இருக்காங்க. போய் அங்கே சந்தையில் பார்த்தோம்னா இது ஆந்திர பிரதேசா இல்லை தமிழ்நாடான்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழ் ஆளுங்க வந்து இருக்காங்க. இந்த மாட்டோட விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து நண்பர் சொல்லியிருக்காரு. கலரும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலும் வந்து சேம் அதே பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டரு காலையில், சாயந்தரம் வந்து ஒரு ஏழு எட்டு லிட்டரு கறக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். இந்த அளவுக்கு கம்மியான ரேட்டுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். எத்தனை கன்று போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். இவர் வந்து சொன்னது மூணாவது கன்று போட்டிருக்குப்பா, கன்று கட்டியோட பொட்டை கண்ணோட இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஆறு மாதம் நீங்கள் க கன்றுக்குட்டியை வளர்த்தீங்கன்னா கூட அந்த ஒரு பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மாடை வந்து வாங்கின விலைக்கே கூட நீங்கள் விற்கலாம். ஏன்னா பால் கறந்து விற்கிறது வந்து உங்களுக்கு லாபம் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளும் வந்து நிறைய ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் இந்த சாந்திபுரம் சந்தைக்கு. இவர் வந்து மாட்டு பண்ணை தான் வச்சுருக்காரு. இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எப்புன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு இருபது மாடு வச்சுருக்காராம். அதிலிருந்து தான் இவர் வந்து ஒரு நாலு மாடு வந்து சேல் பண்ணுறதுக்காக பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இவரோட மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இவர் முப்பத்தி எட்டாயிரம் வந்து மாட்டோட விலையை சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு கம்மி ரேட்டுக்கு கொடுப்பீங்கன்னா கொடுத்துடலாம் தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளும் வந்து நாலஞ்சு வருஷம் வச்சுருந்தோம். இதுக்கு மேலே வந்து இதை சேல் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம கன்றுக்குட்டி வாங்கிட்டு போயிட்டு வச்சுக்க வேண்டியதான், இல்லை நம்ம வேறு எதனா மாடு வாங்கி போய் வச்சுக்க வேண்டியதான். இப்படி தான் இந்த சந்தையில் வந்து சேல் ஆகுது நண்பர்களே. அதனால் நீங்கள் புதுசாக மாடு பண்ண மாட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வாங்க. எனக்கு தெரியாமல் போயிட்டு வந்து சந்தையில் உங்களால் மாடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இது என்னோடய அனுபவத்தில் சொல்லியிருக்கேன்.